பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
பரபரப்பா இங்க ஒரு அரசியல் சூழ்நிலை போயிட்டு இருக்கப்ப மதுரை கோர்ட்ல ஒரு வழக்குல ஒரு சின்ன ஒரு தீர்ப்பு மாதிரி, ஒரு அறிவுரை மாதிரி, ஒரு கேள்வி மாதிரி கோர்ட்டு கேட்டிருக்கு. என்னன்னா, சிஎஸ்ஐ பள்ளியில வேற்று மதத்தினர்கள் வந்து ஆசிரியராக முடியுமா? அதுவும் குறிப்பா அவங்க வந்து பேகம், பாத்திமா அப்படின்னு பேர் சொல்லியே ஜட்ஜ் அவர்கள் கேட்டிருக்காரு. ஸோ என்ன வழக்கு, யார் இந்த வழக்கு போடப்பட்டது, ஏன் வேற்று மதத்தினர் வந்து அந்த சிஎஸ்ஐ நடத்தும் பள்ளியில ஆக முடியாதா ஆசிரியரா?
இப்போ நீங்க மதுரை நீதிமன்றம் சொன்னீங்க. ஆக்சுவலா சென்னை உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளையுடைய தீர்ப்பு இது. இதுல அந்த சர்ச்சை சேர்ந்தவரே இல்ல அந்த உள்ளூர்காரர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க அப்பாயிண்ட் பண்றப்ப ஏற்கனவே அந்த சர்ச்சுடைய ஷார்ட் லிஸ்ட்ல இல்ல மெம்பர்ஸ் மட்டுமே கலந்து கொள்ள முடியுங்கிறார். இப்ப பிரச்சனை என்னன்னா, சிஎஸ்ஐ பள்ளி, சர்ச் நடத்தும் பள்ளிகள் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னு சொன்னால், இப்ப அவங்க இது முழுக்க செல்ஃப் பினான்சிங்கா இல்லை. இவை சொல்லப்படுபவை அத்தனையும் அந்த டீச்சர் சம்பளம், ஸ்கூல் கட்டுறதுக்கு நிதி எல்லாமே அரசு உதவி பெறும் பள்ளிகள். அந்த வழக்கை போட்டவரே வருடத்திற்கு 600 கோடி ரூபாய் தமிழக அரசும் யூஜிசியும் தருதுங்கிறாங்க. இப்ப 600 கோடி ரூபாய்னா இதுல 90% பணம் தமிழர்கள் இது வரி பணம் கொடுக்கறது. இந்துக்கள் நீங்க சொல்றீங்க, நான் சொல்றது தமிழ் மரபில் வாழ்பவர்கள், தமிழ் இந்துக்கள். சோ இவங்க கொடுக்கிற வரி பணத்துல இது ஸ்கூல்கள் என்பது மதச்சார்பற்ற ஒண்ணு, கல்வியை கற்றுக் கொடுக்கணும். அதுல எதற்கு மதம்? எல்லோருமே ஆசிரியராகணும். அவர் என்ன சொன்னார்னா, ஹசீனாவோ அல்லது ஹேமாவோ இங்கே டீச்சர் ஆக முடியாது, இதை மாற்றணும். அனைத்து மக்களும் அனைத்து தமிழர்களும் சிஎஸ்ஐ போன்ற மதவாத இது பள்ளிகளில் டீச்சர் ஆகும்படியாக செய்யணும். அதனால இந்த பிரேயர், அந்த கேட்டுக்கொண்ட பிரேயர் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தமிழக அரசு அதுக்கு ஆவணம் செய்யணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்திருக்கார். அறிவுரையில் தீர்ப்பு தான். ஆனால் தமிழக அரசு இந்த தீர்ப்புகளை நடைமுறைப்படுத்துமான்னு எனக்கு தெரியல. இப்ப நான் இன்னொன்னு வரேன். இப்ப இந்த சிஎஸ்ஐ பள்ளிகள் என்பது சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா. இது ஏற்கனவே பல ஊழல் வழக்குகள் வந்தவங்க நாங்க அறக்கட்டளை இல்ல, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி அப்படின்னு ஹைகோர்ட்லயே அபிடேவிட் கொடுத்திருக்காங்க. இப்போ ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு எதற்காக இந்த மாதிரி நடத்துறதுக்கு உரிமை கொடுக்கணும்னு எனக்கு தெரியல. இதை தாண்டி சிஎஸ்ஐ சர்ச் ஸ்கூல்ஸ் ஒழுங்கா நடக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவையில சிஎஸ்ஐ சர்ச் உறுப்பினர்கள் மற்றும் இந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்றவங்க சம்பளத்துல 12.5% மாதா மாதம் PF ESI என்று பிடிக்கப்படும். அதே அளவு பணத்தை சிஎஸ்ஐ சர்ச்சு போட்டு தமிழக அரசு நடத்தும் இல்ல இந்திய அரசு நடத்தும் PF நிறுவனத்துல போடணும். இவை தன்னுடைய பணம் இல்லை, ஊழியர்கள் அவங்க ஸ்கூல்ல ஒர்க் பண்ற டீச்சர்கள், ஊழியர்கள் மற்றும் இன்க்ளூடிங் பாஸ்டர்ஸ் இவங்க சம்பளத்துல இருந்து பிடிக்கப்பட்ட பணத்தை பிஎஃப் ஆபீஸ்ல கட்டாம ஊழல் செய்த தொகை 25 கோடி என அந்த சர்ச்சை சேர்ந்த பாஸ்டர்களும் ஆசிரியர்களும் கேஸ் கொடுத்திருக்காங்க. கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, எந்த கைதும் நடக்கல. ஸோ அதே மாதிரி இது ஆர்சி ஸ்கூல் சாந்தோம் சர்ச்சில் ஆசிரியர்கள் எங்களுக்கு முறையாக சம்பளம் வரலன்னு சில ஆண்டுகள் முன்னாடி போய் அவர்கள் வீட்டுக்கு இது சாந்தோம் ஆர்ச் பிஷப் வீட்டுல போய் பேச போனதை பத்தி விசாரிக்க போன பத்திரிகை நிருபர்களை அடைச்சு வச்சாங்க சர்ச் ஊழியர்கள். ஸோ இதெல்லாம் வழக்காயிருக்கு. அந்த சர்ச், அதாவது சர்ச் என்பது கொடியவர்களின் கூடாரமாக ஆகியுள்ளது. இப்போ இதுல இன்னொன்னையும் பார்க்கணும். நம்ம மோகன் சி லாசரஸ்னு ஒரு பாதிரி அப்பப்ப இந்து மந்தி ஏத்தாப்புல பேசுவார். அவருடைய வீடியோ நீங்க போய் போட்டீங்கன்னா தினத்தந்தி யூடியூப்ல கூட இருக்கு. சிஎஸ்ஐ பேராயர் பிஷப் ஒருத்தர் கீழே ஒரு ஸ்கூல் வந்துச்சு. அவர் கம்ப்ளீட்டா கணக்கெல்லாம் சரி பண்ணா ஒரே வருஷத்துக்குள்ள, அதாவது ஒரு வருஷம்னா 6 மாசத்துக்குள்ள அவர் 1 கோடி ரூபாய் லாபம் பார்க்கப்பட்டது. அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு பணம் நமக்கு சர்ச் பணம் அல்லது தமிழர்கள் பணம் சிஎஸ்ஐ சர்ச்சில் இருக்கிற பிஷப்ஸும் பாஸ்டர்ஸும் கொள்ளையடிக்கிறாங்கிறத அவர் தெளிவாக ஒரு சின்ன உதாரணம் காட்டினாரு. இப்ப நான் இதை விட ஈஸியா உங்களுக்கு சொல்றேங்க. இந்த கேஸ் வந்ததே சிஎஸ்ஐ திருநெல்வேலி மண்டலத்தை சேர்ந்தவர்கள். சிஎஸ்ஐ திருநெல்வேலி மண்டலத்துல RTIல இருந்து கேட்டப்போ 2015ல இருந்து 19 வரைக்கும் 5 வருஷத்துக்குள்ள கவர்மெண்ட் ஊழலுக்கு எதிராக கேஸ் நடத்துவதற்கு வக்கீலுக்கு கொடுத்த ஃபீஸ் மாத்திரம் 57 கோடிங்க. 5 வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு 11 கோடிக்கு மேல வக்கீல் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. இது ஸ்கூல் கொடுத்திருந்தா, ஸ்கூல் காலேஜ் கொடுத்திருந்தா அதுல வராதுங்க. இது நேரடியா சிஎஸ்ஐ சர்ச்சு, சிஎஸ்ஐ மண்டலம் கொடுத்தது. இது எல்லாம் மக்கள் கொடுக்கிற காசுல இருந்து எடுத்து பண்ணியிருக்காங்க. இப்படி நடக்குதுங்க. இதுதான் பிரச்சனை.
இல்ல ரைட், நீங்க சொல்ற மாதிரி இது கவர்மெண்ட் எய்டட்ங்கிறீங்க. பிரைவேட் ஸ்கூல்னா ஓகே, அவங்களோட விருப்பம் என்னோட பண்ணலாம். கவர்மெண்ட் எய்டட் அப்படிங்கிறப்ப இது கவர்மெண்ட் இவ்வளவு தூரம் உத்தரவே கொடுத்தாச்சு, மதுரை கிளை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம். அப்படி இருக்கப்ப அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா? அப்படி பண்ணாம போனா என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும்?
இல்ல, இதுல ரெண்டு, அதான் எய்டட்னு நான் தெளிவா சொல்லிட்டேன். இன்னொரு சின்ன உதாரணம் கொடுத்துட்றேன். நம்ம திமுக சர்ச் கொத்தடிமைகள் எல்லாரும் போய் என்ன பேசுவாங்க, உங்களுக்கு வந்து கல்வியை ஆங்கிலேய மிஷினரிகள் வந்து கொடுத்ததுனாலதான் நம்ம எல்லாம் கல்வி கட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப திருவள்ளுவரும் தொல்காப்பியரும் எப்படி படிச்சாரெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது, கேட்டா நீங்க சங்கி ஆயிடுவீங்க. இப்போ இவ எந்த 99% ஆஃப் மிஷனரி ஸ்கூல்ஸ் எல்லாமே தமிழர் பணத்தில், வரி பணத்துல நடந்ததுதான். நம்பர் 1. நம்பர் 2, இப்போ எதற்காக அந்த ஸ்கூல்ல எல்லாம் கிறிஸ்டியன் மாத்திரம், இது ஸ்கூல்ல மாத்திரம் இல்லைங்க, இந்தியாவிலேயே தலை சிறந்த கல்லூரின்னு சொன்னால் டெல்லியில இருக்கிற சென்ட் பிரான்சிஸ் இது அந்த காலேஜுக்கு அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க பிரின்சிபல். அப்ப என்ன சொல்றாங்க, அதுல கிறிஸ்துவர்கள் கூட போடல, போட்டது CNI, CSI, Pentecost or Marthoma church தான் போடுறாங்க. ஆர்சிக்கு இந்தியாவில இருக்கிற கிறிஸ்துவர்கள்ல 75% பேர் ஆர்சி, ஆர்சியில 80% பேர் ஷெட்யூல்டு கேஸ்டை சேர்ந்து மதம் மாறியவர்கள். இவங்க ஆர்சி அப்படியே நீக்கிட்டு இந்த பிரிவினை சேர்ந்தவர்கள் மட்டுமேன்றாங்க. சோ
அதுலயே அவங்க பிரிவினை இருக்கா? இவங்க தானே சொல்லுவாங்க இந்து மதத்தை மட்டும்தான் அப்படி இருக்குங்க, அவங்க இதுலயும் இப்படி இருக்கா?
கிறிஸ்துவத்துக்குள்ள மாத்திரம் கிட்டத்தட்ட 60,000 பிரிவுகள் இருக்கு. விவேகானந்தர் சொன்னாரு, ஒரு புஸ்தகத்தை வச்சுட்டு நீங்க இப்படி எல்லாம் இன்டர்பிரட் பண்ணீங்கன்னா வருஷத்துக்கு 50 பிரிவு வரும்னாரு. இன்னைக்கு மாசத்துக்கு 50 பிரிவு உருவாகிட்டு இருக்கு. இதுல இன்னொன்னு சொன்னா ஒரு பிரிவு இன்னொரு பிரிவை ஏத்துக்காது. திருப்பூர் பக்கத்துல ஒரு பெந்தகோஸ்தே பாஸ்டர் செத்து போனப்ப சிஎஸ்ஐ சர்ச் அவருக்கு புதைக்கிறதுக்கு இடம் தர மாட்டேன்னு ஒண்ணு மக்கள் போராடி தான் இடம் பெற்றாங்க. இதே மாதிரி ஒரு பள்ளி மாணவன் சர்ச் ஸ்கூல்ல இருந்து பஸ்ல ஆக்சிடென்ட் ஆனப்ப இந்த பிரச்சனை வந்து டிவி வைரல் ஆச்சு. சோ அவர்கள் ஒரு பிரிவை இன்னொரு பிரிவு கிறிஸ்தவர்களே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆர்சிங்கிறது கிறிஸ்தவனே இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதற்கு அடுத்தது ஊழல் மிகப்பெரிய அளவுல நடக்குது. இன்னும் சொல்ல போனா சில சிஎஸ்ஐ ஸ்கூல்ஸ்ல உங்களுக்கு டவுட்டன் பள்ளியில யாரோ ஒரு பெண் வந்து மருதாணி, தமிழர் மரபிலான மருதாணி இட்டுட்டு வந்ததுக்கு பெனால்டி போட்டு 500 ரூபான்னு இது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அந்த இது ஸ்லிப்பே எடுத்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை தவிர ருத்ராட்சம் இட்டுட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பள்ளியிலிருந்து மாணவர்கள் அடித்து துன்புறுத்தப்பட்டார்கள். பெரிதாக பொட்டியிட்டுட்டு வந்ததை கேலி செய்யப்பட்டு ஒரு மாணவி தற்கொலையே செஞ்சுக்கிட்டாங்க. இது அதுக்கு பேர் என்ன? இன்னொன்னு பார்த்தால் அரியலூர்ல கலாவண்யாங்கிற பெண் மதமாற்றத்திற்காக துன்புறுத்தப்பட தற்கொலை செய்து கொள்வார் வந்தது. பட் அந்த வழக்கை சிபிஐ சரியாக நடத்தலைன்னு ஒரு குற்றம் இருக்கு. ஆனால் வழக்கு சிபிஐக்கு போறதுக்கு முன்னாடி 1.5 மாசம் ஆயிடுச்சுங்க. அந்த எந்த ஸ்பாட்ல அந்த தற்கொலை நடந்ததோ அந்த இடத்த போட்டோ வீடியோ கூட தமிழக போலீஸ் எடுக்கலைங்கிறது தெளிவா இருக்கு. அப்ப எல்லா ஆதாரங்களையும் சர்ச்சுடன் சேர்ந்து கொண்டு தமிழக போலீஸ் அழிக்கிறதுங்கிறத புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி குழந்தைகள் தேசிய குழந்தைகள் நல வாரிய தலைவர் இங்க மெட்ராஸ்க்கு அவருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வருது. நம்ம இதுல இருக்கிற இந்த பீட்டர்ஸ் ரோட்ல இருக்கிற மோகனன் என்கிற பள்ளியில உங்களுக்கு மதமாற்றங்கள் நடக்குதுன்னா உடனே அடுத்த நிமிஷமே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் லோக்கல் போலீஸ் தலைவரும் அங்கெல்லாம் எதுவும் நடக்கலங்கிறீங்க, விசாரணையாவது பண்ண மாட்டீங்களா? ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைட்டிங்ல வருதுங்க. இப்ப நான் உங்களுக்கு சின்ன உதாரணம் தரேன், நீங்க வீடியோ, உங்களுக்கு வீடியோ வேணாலும் என்னால தர முடியும். ஒரு பெரிய நடிகை சாந்தி வில்லியம்ஸ்னு பேரு, சன் டிவி சீரியல்ல எல்லாம் நடிக்கிறாங்க. இவங்க ஹிந்துவாக இருந்தவர். இவருடைய கணவர் மலையாளத்துல சில டைரக்டர் மற்றும் தயாரிப்பாளராக இருந்தவர். அவர் திடீர்னு இறந்து போக அவருக்கு வியாதிக்கு குணப்படுத்துறதுக்காகவே பல கோடிகள் செலவு செய்ய அவர் ஏழையாகி போனார். அவங்க பசங்க கான்வென்ட்ல படிச்சுட்டு இருந்தாங்களாம். இவருடைய நிலைமையை தெரிஞ்சு நீ ஹிந்துவா மாறினா ஃபீஸ் இல்லாம படிக்கலாம் அப்படின்னு அந்த பாஸ்டர் சொல்ல, இவர் கிறிஸ்டியனாக மாறி சாந்தி வில்லியம்ஸாக மாறினார். அப்புறம் சில மாசம் கழிச்சு நான் போய் அந்த பாஸ்டர்கிட்ட சொன்னேன், ஐயா நீங்க சொன்னீங்க ஃபீஸ் வாங்க மாட்டேன், ஃபீஸ் இல்லாம படிக்கலாம்னு சொன்னதுக்காக நான் கிறிஸ்டினா மாறிட்டேன். ஆனா என்னால கடவுள் நம்பிக்கை, இந்து மத நம்பிக்கைகளை விட முடியல, நான் பிராக்டிஸ் பண்ணிக்கலாம், வெளியில சொல்லிக்காதன்னு அந்த பாஸ்டர் சொன்னார் அப்படின்னு சொன்ன வீடியோ என்கிட்ட யூடியூப் இன்னைக்கும் இருக்குங்க. எனவே எல்லா பள்ளிகளிலும் மதமாற்றம் நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு அவங்க வந்துதான் கல்வி கொடுத்தாங்கன்னு சொல்லி இவங்க பரப்புனாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு வரைக்கும் இங்கிலாண்டால ஒரு ராக்கெட்டை அனுப்ப முடியல. அவங்க அனுப்பிச்ச ஒரு ராக்கெட் ஃபெயில் ஆயிருக்கு. இது உலகத்திலேயே இரண்டே இரண்டு நாடுகள் மட்டுமே கொரோனா தடுப்பு மருந்தில் வெற்றி பெற்றது. ஒண்ணு அமெரிக்கா, இன்னொன்னு இந்தியா. மிச்சம் 3 நாடுகள் கண்டுபிடிச்சதுன்னு சொன்னால் இங்கிலாந்து கண்டுபிடிச்சது -70 டிகிரில வைக்கணும். இது இங்க இது சைனாவும் ரஷ்யாவும் ஃபெயில்யூர்ஸ். ஸோ இன்னைக்கு ராக்கெட் சயின்ஸாக இருக்கட்டும், ஃபார்மசியாக இருக்கட்டும், இதுல நம்பர் 1, கம்ப்யூட்டர்ல நம்ம தான் இருக்கோம். இதை விட இன்னும் ஈஸியா புரியுறங்க நமக்கு. தொல்காப்பியம் என்னுடைய அதாவது பன்னாட்டு பல்கலைக்கழக அறிஞர்கள் படி 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுங்க, பாணினியோடது போமு 4ஆம் நூற்றாண்டுங்க. ஆனால் இங்கிலீஷ் மொழிக்கு முத முத டிக்ஷனரி வந்தது 18ஆம் நூற்றாண்டு. முதல்ல கிராமர் வந்தது 18ஆம் நூற்றாண்டு தான். அதுவும் லத்தீனை பார்த்து காப்பி அடிச்சு அதுக்கு பிறகுதான் அவர்கள் இங்கிலீஷ்கள் உருவாக்குனாங்க. இவங்க வந்து நமக்கு எதையுமே சொல்லித்தர வேண்டிய நிலைமை இல்லை. இதையெல்லாம் 1930ல இவர் ஒரு பாதிரியார், அமெரிக்காவை சேர்ந்த யூனிடேரியன் பாதிரியார் அவர்கள் எழுந்தது கேஸ் ஃபார் இந்தியா அப்படின்னு எழுதினார். அதுல இந்தியால இருக்கிற கிறிஸ்தவ பள்ளிகள் நடத்ததை விட இது நம்ம இந்தியர்கள் நடத்தும் பள்ளியில கல்வி நன்றாக இருக்கிறது அப்படின்னு எழுதியிருக்காரு. இங்கிருந்து தமிழ்நாட்டை விட்டு பிரிட்டிஷ் போகக்கூடாது, இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சாலும் எங்கள் சென்னை ராஜதானியை மாண்பை தங்கிய பிரிட்டிஷ் அரசு கீழே இருக்கணும்னு சொல்லிட்டு ஈவேராவும் அண்ணாதுரையும் காலில் விழுந்து நக்கினார்கள். அப்படிப்பட்ட அவர்கள் வெளியேறும் போது 7% மக்கள் மட்டுமே இந்த தமிழகத்தில் படித்திருந்தார்கள். இன்னைக்கு 83% வந்திருக்கு. ஸோ பிரிட்டிஷ் கொடுத்த கல்வி வரல. ஆனால் பிரிட்டிஷ் அல்லது சர்ச் கல்விகள் எல்லாமே அரசு உதவி பெறும் பள்ளிகளாகத்தான் இருக்கு. இந்த பள்ளிகளில் இன்னும் ஒண்ணும் சொல்லிடுறேங்க, இவங்க டீச்சர் ரெக்ரூட்மெண்ட்டை பத்தி தான் இந்த கேஸ் வந்திருக்குன்னு சொன்னோம். ஒரு வருடத்திற்கு முன்னாடி தஞ்சாவூர்ல இருக்கிற ஒரு பள்ளிக்கு ஒரு டீச்சரை ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிஷப் 32 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கி கொண்டார். அவர் ஹேமாவதி என்ற பெண்ணை கிறிஸ்டியனாக மதம் மாற்றி 32 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்து அவரை லுத்ரன் ஸ்கூலில் டீச்சராக போட்டார். அந்த சர்ச்சை சேர்ந்தவங்க கொடுத்த வழக்கு நடந்துட்டு இருக்குங்க. இதுதான் இவங்களுக்குள்ள ஒவ்வொரு டீச்சருக்கும் ஐ மீன் ராம்குமார்னு சொல்லிட்டு இப்ப புளோரிடால ப்ரொஃபஸரா இருக்காரு. நம்ம மதுரை இவர் அவர் வந்து மரபணு சோதனை அவர் சொல்லியிருக்கார், எனக்கு நான் பல பள்ளி கல்லூரிகள்ல ப்ரொஃபசர் வேலைக்கு ட்ரை பண்ண பெரும்பாலானவை அமெரிக்கன் கல்லூரி போன்ற சர்ச் பள்ளிகள்ல 30 லட்சம் 40 லட்சம் கொடுத்தாலே ஒழிய யாரும் வேலை கொடுக்கலன்னு இப்ப அமெரிக்கால போய் தங்கியிருக்காரு. இவர்கள் இது சிஎஸ்ஐ நடத்துற மெடிக்கல் காலேஜ்ல 100 கோடிக்கும் மேல் ஊழல் பண்ணியிருக்காங்க, டொனேஷன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேரளால வழக்கு நடந்துட்டு இருக்கு, நடத்துறது சிபிஎம் அரசு. இதனால இந்த ஆர்சியாக இருக்கட்டும் சிஎஸ்ஐ பள்ளிகளில் நடப்பது முழுக்க முழுக்க ஊழல்களாக இருக்கிறது. இவை அனைத்தும் என்னை பொறுத்த வரைக்கும் 85% தமிழ் மக்கள் இருக்காங்கன்னா அங்க இருக்கிற டீச்சர்ஸ் ஊழியர்கள் அனைவரும் தமிழர்களாக இருக்கணும். இப்ப இதை மீறி போனீங்கன்னு சொன்னா இதுல ஆர்சி சர்ச்ல 10,000க்கும் மேற்பட்டவர்கள் பாஸ்டராக குவாலிஃபை ஆயிருக்கார்கள். ஆனால் ஒருவர் கூட பேராயராக்கப்படவில்லைன்னு சொல்லிட்டு தலித் கிறிஸ்டியன் மூவ்மெண்ட் நடத்துற மேத்யூ என்பவர் ஒரு இதுல பிரஸ்ல மீட்ல கொடுத்தது தினத்தந்தி சேனல்ல இன்னைக்கு நீங்க பார்க்கலாம். எனவே இவர்கள் பட்டியல் சமூகத்திற்கு லயோலா கல்லூரியில ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு அவர் MBA படிக்க போனா நீ பட்டியல் ஜாதியை சேர்ந்த உனக்கு எதுக்கு இப்ப MBA அப்படின்னு கேட்டதாக அவர் கொடுத்த பேட்டி குமுதம் ரிப்போர்ட்டர் போன்ற பத்திரிகைகள்ல வந்தது. எனவே சர்ச்சுகள் என்பவர்கள் தமிழர் விரோத செயல்கள் நடந்துட்டு இருக்கு, மதமாற்றம் நடக்கிறது. இதையெல்லாம் பேசுறதை தாண்டி அனைத்து தமிழர்களும் அனைவரும் அங்க டீச்சரா இருக்கணும். இப்போ பாஸ்டராக பிஷப்பாக கிறிஸ்தவர்கள் இருக்கணும். அந்தந்த பிரிவை சேர்ந்த சிஎஸ்ஐ சர்ச்சில் சிஎஸ்ஐ பிரிவை சேர்ந்தவர் இருக்கணும். ஆனா எதுக்குங்க ஸ்கூல் பிரின்சிபால் ஸ்கூல் வாத்தியார் எல்லாம் வந்து இது அங்க இருக்கிற கிளார்க்கா இருக்கிறவங்க அந்த கணக்கு வந்து மக்கள் பணத்துல தான் நடக்குது. அவங்க டொனேஷன் எல்லாத்தையும் அவங்களுக்கு வரி விலக்கு தரீங்க. அப்படி இருக்கிறப்ப அதில் 85% வரி கட்டும் அனைத்து சமூகத்தை சேர்ந்தவரை இருக்கணும். இதை மிக வேகமா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இதை தாண்டி இன்னும் ஒரு செய்தியை சொல்லிடுறேன். ஆர்சி சர்ச் நடத்துற ஸ்கூல்கள்ல கல்லூரிகள்ல ஒரு பாஸ்டரோ அல்லது ஒரு நன்னோ வேலை செய்தால் ஆர்சியில மாத்திரம் அவர்களுக்கு டிடிஎஸ் பிடிக்க வேண்டாம் அப்படின்னு நாங்கள் எல்லாம் வாட்டிகன் சட்டத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள், எங்களுக்கு அம்பேத்கர் போட்ட சட்டம் செல்லாது அப்படின்னு ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க. கேரளா அரசு போட்ட ஸ்டே நீங்கப்பட்டதாக ஒரு செய்தி. ஆனால் தமிழகத்துல இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் சம்பளத்துக்கு 1.5 லட்சம் சம்பளம் வாங்கினா கூட மக்களுக்கு உதவி செய்வதற்கு வரி கட்டுங்கள். திமுக அரசு வரியை ஏத்துனா வரி கட்டுங்கள், மக்களுக்கு நாங்கள் வசதி செய்ய வேண்டும். அதே பாஸ்டர்கள் 1.5 லட்சம் 2 லட்சம் வாங்குற ஒரு பிரின்சிபல் நான் வரி கட்ட மாட்டேங்கிறதுக்கு எதிர்த்து இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசு முறையாக வழக்கு போடல. நீங்க மக்களுக்கு உதவி செய்ய வரி கட்டுங்கள், சட்டத்துக்கு உட்படி நடத்துங்கள், அனைவரையும் டீச்சராக ஊழியராக ஆக்கணும். இதுதான் என் கோரிக்கை.
கண்டிப்பா ஒரு அரசு அப்படிங்கிறது அது அனைவருக்குமான அரசு. கட்சி வேணா ஒரு சார்பா இருக்கலாம், பட் அரசு அப்படி இருக்காது. நம்புவோம், இவர்கள் வந்து மதுரை கிளை சொன்ன உத்தரவை வந்து நடைமுறைப்படுத்துவாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நமது தரத்தை வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.